வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அரியலூர் மாவட்டத்தில் உள்ள ஐசிஏஆர் கேவிகே வேலைவாய்ப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நண்பர்களே, இதுவரை நமது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனையும் தவறாமல் கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நாம வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன போஸ்டிங் வந்து கால் பவர் பண்ணியிருக்காங்கன்னா, எஸ்எம்எஸ் அனிமல் சயின்ஸ் சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி அறநூறிலிருந்து முப்பத்தி ஒன்பதாயிரத்தி நூறு ப்ளஸ் கிரேடு பே பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி நானூறு. வயது வரம்பு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐந்து வயதிற்குள் இருக்க வேண்டும். இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் டிகிரியில் வந்து வெட்டினரி சயின்ஸ், அனிமல் சயின்ஸ் வந்து முடித்திருக்க வேண்டும். அதுக்கடுத்த பதவி பார்த்தீங்கன்னா ப்ரோக்ராம் அசிஸ்டன்ட் ஃபார்ம் மேனேஜர் சம்பளம் பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி முந்நூறிலிருந்து முப்பத்தி நான்காயிரத்தி எட்நூறு ப்ளஸ் ஜிபி பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி இருநூறு. வயது வரம்பு பார்த்தீங்கன்னா முப்பது வயதிற்குள் இருக்க வேண்டும். இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா பேச்சுலர் டிகிரி இன் அக்ரிகல்ச்சர் வந்து முடித்திருக்க வேண்டும். அதுக்கடுத்தாக ஏஜ் ரிலாக்ஸேஷன் டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்குறாங்க, பார்த்துக்குங்க. டிடி வந்து எவ்வளோ எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா வந்து டிடி எடுக்க வேண்டியிருக்கும். அதுக்கடுத்தாக விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொம்போது. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா இந்த நோட்டிஃபிகேஷனுடைய லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ இங்கே கொடுத்துருக்குறேன், டவுன்லோட் பண்ணி பார்த்துக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வேலை வீடியோக்களை பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் நாம் அடுத்த வேலைவாய்ப்புகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.